இந்தியாவின் படுதோல்விக்கு காரணம் என்ன? இந்தியாவின் பேட்டிங் லைனப் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது? பவுலிங் சொல்லிக்கிற மாதிரி தான். பும்ராவை தவிர வேறு யாரும் சொல்லிக்கிற மாதிரி பவுலிங் போடலை. சிராஜ் அப்பப்போ போடுறத தவிர எல்லா மேட்சும் போட மாட்டார். அந்த மாதிரி இப்போ பவுலிங் லைனப்பை நம்ம இந்தியா அணி வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம பேட்டிங் லைனப் ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம தான் ஒரு சீனியர் பிளேயர் ரோஹித் சர்மா, கேஎல் ராகுல், நம்ம விராட் கோலி, ரிஷப் பண்ட் இருந்தாலும் ஆனால் அதில் பார்த்து யாருமே இல்லை. கேஎல் ராகுல் தவிர வேறு எந்த பேட்ஸ்மேனும் ஆடல, அதுதான் உண்மை. அப்புறம் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் நம்ம கேஎல் ராகுல், அப்புறம் வாஷிங்டன் நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி. ஒரு டீமில் பன்னெண்டு பதினோரு பேர்னா அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் நாலு பேர் தான் ஆடுறாங்க. மற்ற பிளேயர் யாருமே ஆட மாட்டாங்க. பவுலிங்கில் வந்து பும்ரா கை கொடுக்குறத தவிர மற்ற பிளேயர் யாரும் பும்ராக்கு பைடி இணையே ஈடு கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம ரோஹித் சர்மா செய்தியாளர் சந்திப்பில் கேட்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத தவிர நான் நல்லா பண்ணிக்கணும் ஒன்று டீமுக்காக அப்படின்னு அவர் சொல்லலை. அது அவர் மேலே இருக்கிற தப்பை அவர் காட்டிக்க மாட்டார். ஏன் அதுன்னு தெரியல. அது விராட் கோலி இன்னும் கொஞ்சம் ரன் அடிச்சிருக்கணும். ஏன் ரன் அடிச்சிருந்தா தான் மேட்ச் ஜெயிச்சிருப்பாங்க. ரொம்ப கேவலமாக தோத்தா இதுதான் முதல் சர்மா என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் மேட்ச் ஜெயிச்சிருப்போம் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். மேட்ச் ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச் தான். முந்நூற்றி இருபதுலாம் ஒரு ஸ்கோரே கிடையாது. லாஸ்ட்டு ஃபைவ் டே அஞ்சாவது நாளில் வந்து நின்று இருந்தால் அடிச்சிடலாம். எங்கே நிற்கிறீங்க? ஜெய்ஸ்வால் ஆடும்போது நூற்றி இருபது ரன்னுக்கு மூணு விக்கெட் விட்டுருந்தாங்க. ஜெ ஜெய்ஸ்வால் நின்று இருந்தார். அப்புறம் அவர் போயிருக்க அப்புறம் வெறும் ஐம்பத் முப்பது நூற்றி இருபதுனா ஒரு நாற்பத்தஞ்சு முப்பது ரெண்டு தான் அடிச்சுக்கிறாங்க அவுட் ஆகிட்ட அப்புறம். மற்றபடி வேறு யாருமே நிற்கல. அதுதான் அங்கே பண்ண தவறு. வேற ஒரு பேட்ஸ்மேன் யாராவது நின்று இருந்தானா ஜெய்ஸ்வால் கூட. நேற்று ஜெய்ஸ்வாலே ஜெய்ஸ்வால் அவுட்டு not அவுட்லாம் சொல்ல வரல. அது வந்து நான் தனியாக வீடியோவே போடுறேன். அது வந்து டிஆர்எஸ் மெத்தட் அவங்க சொல்ல. ஆனால் பொறுத்த வரைக்கும் அது not out மாதிரி தான் தெரியுது. ஆனால் அவுட்டு கொடுத்துட்டாங்க. என்னதான் ஒரு பக்கம் அவர் நின்னாலும் இன்னொரு பக்கம் நிற்கிறதுக்கு பேட்ஸ்மேன் இல்லை. நல்லா ஜதன் ஜடேஜா நிற்கல, நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி அவரை சொல்லவே முடியாது. குறை ஒரு மேட்ச் ஹண்ட்ரட் அடிப்பார், இன்னொரு மேட்ச் ஃபிஃப்டி போட்டார். அவர் குறைய சொல்ல அதே வாஷிங்டன் சொல்ல முடியாது. மற்ற பிளேயர் வேறு யாருமே ஆடல. அதுதான் டீமோட ஸ்கோர் குறைஞ்சது காரணமே இல்லை. மே என்னத்துக்கு பாயிண்ட்ஸ் அப்படிலாம் மேலே இருந்திருப்போம். இப்போ என்ன இப்போ இந்தியா அணி வந்து போவாங்கன்னே தெரியலப்பா. இதில் மே இது இந்த ட்ராஃபிக்கில் எனக்கு தெரிஞ்சு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு வாய்ப்பு தான். மற்ற டீம் தோக்கிறத வச்சு தான் இருக்குது. ஸ்ரீலங்கா தோக்கணும், அது மாதிரி எல்லா டீமும் தோத்தா தான் இவங்க மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்தியா நிற்கிறது அதுவோ தான் கதி தான். போல் இன்னொரு பொருளே கிளப்பிக்கிறாங்க. நம்ம வாஷிங்டன் ஏன் எடுத்தீங்க? அவருக்கு பதில் நீங்கள் சுப்மன் கில் எடுத்துக்கலாம். டேய் தற்கூரிங்களா, சுப்மன் கில் எடுத்துட்டு போயிருந்தீங்கன்னா இது கூட இல்லை, இதோட கேவலமாக தோத்துருப்பீங்களா? ஏதோ வாஷிங்டனுக்கு அங்கங்கே ஒரு விக்கெட் எடுத்து ஒரு பேட்டிங் ஆடிந்தார். அவன் இருந்திருந்தானா நீங்கள் அது கூட ஆடி இருக்க மாட்டீங்க. அது தெரியாமல் பேசுகிறாங்க சில தற்கூரி. நம்ம பெஸ்ட் ஆப்ஷன் வந்து வாஷிங்டன் தான். சுப்மன் கில்ல நீங்கள் தூக்கி போயிட்டு அவ்வளோ இருபது வாய்ப்பு கொடுத்து அவன் ஒரு மேட்ச் நூறு அடிப்பான். அதுதான் இருபது சான்ஸ் கொடுப்பீங்க. இவனுக்கு நாலு சான்ஸ் கொடுத்தாலே போதும், ஆள் நூறு நூறு இல்லை ஃபிஃப்டி போட்டு போயினே இருப்பானுங்க. அதுதான் இப்போதைக்கு இருக்கிற யங்ஸ்டரோட கெப்பாசிட்டி. ஜெய்ஸ்வால் எடுத்துங்களேன், ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் ட்ராப் ஆகிட்டு சரி அடிக்கல, ஒரு ட்ராப் பண்ண பண்ணலாம் அடிக்கல. அடுத்த ரெண்டு மேட்ச் எப்படி கம்பேக் கொடுத்தாரு? எயிட்டி எயிட்டி ரெண்டு. என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். விராட் கோலியாலே கொடுக்க முடியாத கம்பேக் நம்ம ஜெ ஜெய்ஸ்வால் கொடுக்குறாருன்னா அப்போ நீங்களே பார்த்துங்க. ஒரு சூப்பரான அவங்க அவங்க மட்டும் தான் ஆடுறாங்க. மற்றபடி வேறு யாருமே ஆடல. இந்தியன் டீம் ஸ்ட்ராங்கஸ்ட்டாக ஒரு கம்பேக் பண்ணணும். இன்னும் ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த சென்ஸில் என்ன பண்ண போகிறாங்க தெரியல. அந்த இதில் கம்பேக் கொடுப்பாங்களா? தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டீம் வந்து அவன் இல்லை இவன் இல்லை சொல்கிறத விட நீங்கள் ஆடுங்க ஃபஸ்ட்டு, அதுதான் மெயின். இப்போ Rohit Sharma captain, Jasprit Bumrah first test captain பண்ணார், அழகாக மேட்ச் ஜெயிச்சார், ஒரு ஜெயிச்சுட்டு கொடுத்துட்டு போயினே இப்போ இவர் கேப்டன் பண்ணது வந்து ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல. அதுதான் டையே தவிர மலையாள ஒரு மேட்ச் வாஷ் ஆச்சு தவிர மற்றபடி ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் பண்ணி அடிக்கவே இல்லை. குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஆடி நூறு ரன்னு தாண்டல ரோஹித் சர்மா. அந்த மாதிரி ஒரு ரன்னில் ரொம்ப கேவலமாக இருக்கிறாரு. அதில் விராட் கோலி அதே மாதிரி தான் இருக்கிறார். ஒரே ஒரு மேட்ச் இருந்தும் ஃபிஃப்டி போட்டாரான்னு நினை நினைக்கிறேன். அதான் மற்றபடி ஒரு முப்பத்தி ரெண்டு தான் ஹையஸ்ட் வருது நினைக்கிறேன். அதுக்கு மேலே அவரும் எதுவும் பண்ண பங்களிப்பு ஒன்று ரிட்டைர்மெண்ட் ஆகிடணும், இல்லைன்னா கம்பேக் கொடுக்கணும். ரெண்டு தான் உனக்கு லாஸ்ட் டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டு வச்சு தான் உள்ளே போகிறது வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஜெயிச்சானா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சமன் செய்யலாம். இப்போ ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டுக்கு ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு இது அதுவும் சமன் செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும். பாப்போம் என்ன பண்ணுறாங்க நம்ம இந்தியன். அடுத்து கம்பேக் கொடுப்பாங்களா இல்லை படுத்தோல்வி அடைப்பாங்களான்னு தெரியல. இது ஒரு டீமுன்னு கௌதம் கம்பீர் எடுத்து வச்சுக்கிறாரு. அவன் பிடிச்ச பிளேயராக எடுத்து ஒரு டீமை செலெக்ஷன் ஏன்டா வைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச வேறுனா நீங்களே செலெக்ஷன் கமிட்டிலேருந்து வெளியே போடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கைஸ் இருக்கு. ஏன்னா கௌதம் கம்பீர் வந்திருந்து ரொம்ப மோசமாக தோக்குது நம்ம ஓடியையும் டெஸ்ட் ஃபார்மேட்லேயும் நம்ம ரோஹித் சர்மா கேப்டன்சினால ஏன்னு தெரில. அந்த மாதிரி தான் தோல்வி அடைகிறாங்க நம்ம இந்தியா அணி. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தெரிஞ்சு எப்படி தோத்துமோ அதுக்கு எத்தது கற்றுக்கணும், அதை டெஸ்ட்டை கம்பேக் கொடுத்து வெளியே பாருங்கடா டேய். இல்லைனா மோசமாக தோக்குற மாதிரி ஒரு ஸ்டேஜ் இந்தியன் டீமுக்கு வந்துடும். எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்பேக் கொடுத்தானோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.